Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஊரடி பூமிங்க 1.5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. நம்ம லேண்டும் வில்லேஜ் ஒட்டியே இருக்குது பாருங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் கொண்டம்பட்டி பிரிவுங்க. அந்த பிரிவுலேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்க்கலாமுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுட்டாங்க. ரோடு பேஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குதுங்க. ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க, ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு ஜம்முன்னு பக்காவாக வச்சுக்கிறாங்க. சமசதுரமாக வருங்க. தார் ரோடு பேஸுங்க. கரெக்டாக மெயின் ரோடுக்கு நியரஸ்டான பூமி. ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜும் லேண்டும் ஒட்டுன மாதிரிக்குங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க ஊரடி பூமி வேணும்ன்ட்டு. கண்டிப்பாக வந்து இது சூட்டப்பில் இருக்குங்க. வில்லேஜுக்கு ஒட்டு மாதிரிக்கே வருது பாருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. ஒரு கேட்டு மட்டும் போடணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல, ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. பாருங்க, வீடு, ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குதுங்க. மெயின் ரோடு பக்கத்தில் வீட்டோட ப்ராப்பர்ட்டி வேணும்னா இது கண்டிப்பாக வந்து வாங்கலாமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. சமமாக இருக்குங்க. செம்மண் பூமி. அவங்க ஃபென்சிங் போட்டு வச்சிட்டாங்க. நீங்கள் ஃபென்சிங் போடுற காஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு இல்லைங்க. இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கராங்க. வீட்டோட மொத்தமாக வந்து 1 கோடி ரூபா கேட்குறாங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஜஸ்ட்டு மெயின் ரோட்லேருந்து வர்ற 1.5 கிலோமீட்டர் தூரம் தானுங்க. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரிக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.